ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த விருச்சிக ராசி நேயர்களுக்கான ஏப்ரல் மாதத்திற்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போகின்றோம். ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் நடக்க போகுது, இவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அந்த ஒரு மாற்றங்கள் மூலமாக இவர்களுடைய தலையெழுத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைத்துக் கொள்ளப் போகின்றார்களா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு புதுவிதமான பிரச்சனைகளானது காத்திருக்கிறதா, கடந்த சில மாதங்களாக வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பட்ட கஷ்டங்களும் துயரங்களும், அதேபோல் பண பிரச்சனைகள், உடல் ரீதியான பிரச்சனைகள், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொடரப்போகிறதா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்களுக்கு முன்னேற்றங்களானது இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோ ரொம்பவுமே உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ஏப்ரல் மாதத்திற்குரிய கிரக நிலைகளானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிலாம் இருக்குது, இதனுடைய அடிப்படையில் அவர்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ஃபர்ஸ்ட் கிரக நிலைகள் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துடலாம். கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது சுகஸ்தானத்தில் புதன், சனி, பஞ்சமஸ்தானத்தில் ராகு, சுக்கிரன் மற்றும் சூரியன், ரணருண ரேகஸ்தானத்தில் சந்திரன், களத்திரஸ்தானத்தில் குரு, அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், லாபஸ்தானத்தில் கேது என வந்து பார்த்திங்கன்னா வலம் வர இருக்கின்றது. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகளானது இப்படி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இந்த கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது 7/4/2025 அன்று செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்து பாக்கியஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 10/4/2025 அன்று புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 14/4/2025 அன்று சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகிறார். 26/4/2025 அன்று ராகு பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். 26/4/2025 அன்று கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து தொழில் ஸ்தானத்திற்கு மாறுகிறார். 30/4/2025 அன்று புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரேகஸ்தானத்திற்கு மாறுகின்றார். இந்த கிரக மாற்றங்களானது வந்து பார்த்திங்கன்னா இப்படி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ இதனுடைய அடிப்படையில் இந்த ஏப்ரல் மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணவரவானது அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலையை செய்து முடித்து பாராட்டு கிடைக்க பெறுவீர்கள். எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றியும் காண்பீர். நண்பர்கள் மூலமாகவே உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்களும் கிடைக்கும்.
வியாபாரத்தில் இருந்த இடையூறுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனைகளானது எழும். அதேபோல் எதிர்பார்த்த நிதி உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றமான பலன்களையே காண்பார்கள். புதிய வேலை பற்றிய சிந்தனைகளானது உங்களுக்கு அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வுகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்த ஊழல்களானது நீங்கி நெருக்கங்களானது அதிகரிக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவீர்கள். கலைத்துறையினருக்கு பேச்சினுடைய இனிமை சாதனைகள் இவற்றினாலே எடுத்த காரியங்களானது கைகூடும். அரசியல் துறையினருக்கு வீண் அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா உண்டாகலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றங்கள் காண எடுக்கக்கூடிய முயற்சிகளானது கைகூடுங்க. அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் தொழிலில் புதிய திருப்பங்களையும் நீங்கள் காண்பீர். ஏப்ரல் மாதமானது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு சில விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா சவாலான ஒரு மாதமாக இருக்குங்க. உங்களுடைய முயற்சிகளுக்கு அங்கீகாரங்கள் கிடைத்தால் கூட அதற்கேற்ற வெகுமதிகள் அல்லது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாற்றங்கள் நடப்பதற்கு கொஞ்சம் தாமதங்கள் ஆகலாம். திருமண வாழ்வு மற்றும் அதேபோல் குடும்ப உறவில் மகிழ்ச்சியும் இணக்கங்களும் நிறைந்திருக்கு. காதலிப்பவர்களுக்கு இந்த மாதங்கள் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியக்கூடிய ஒரு சாத்தியங்களானது உள்ளதுங்க. பணவரவானது திருப்திகரமாக இருந்தால் கூட அனாவசிய செலவுகளை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் திருமண வாழ்க்கை, வாழ்க்கை துணையுடனான உறவுகளானது வந்து பார்த்திங்கன்னா மேம்படுங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நீடித்திருக்கும். பிரிந்த உறவுகளானது ஒன்று கூடுவதற்கான சாத்தியங்களும் உள்ளது. குடும்பத்தில் காணப்பட்ட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கிவிடும். காதலானது வந்து பார்த்திங்கன்னா கைகூடும். அதே போல் காதலிப்பவர்கள் திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியக்கூடிய ஒரு மாதமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏப்ரல் மாதமானது காணப்படும். கடந்த மாதத்துடன் ஒப்பிடும் பொழுது ஏப்ரல் மாதம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணவரவு மற்றும் பொருளாதார ரீதியாக மேம்படுத்தப்பட்ட மாதமாக இருக்குங்க. ஒன்றுக்கும் மேற்பட்ட வழிகளில் இருந்து வருமானங்கள் ஈட்டக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதேபோல் பார்ட் டைம் வேலைகள், புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்டவை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. பொருளாதார நெருக்கடிகள் என்பது காணாமல் போகும். பணவரவானது திருப்தியாகவும் எதிர்பார்த்ததை விட வந்து பார்த்திங்கன்னா அதிகமாகவும் இருக்கும் பொழுது செலவு செய்யும் விஷயத்தில் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய விருச்சிகராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் புதிய சவால்களை எதிர்கொண்டு வெல்லக்கூடிய ஒரு மாதமாக இருக்கு. வழக்கத்தை விட கடினமான உழைக்க வேண்டிய ஒரு சூழலானது ஏற்படலாங்க. உங்கள் முயற்சிகள் அனைத்திற்குமே அங்கீகாரங்கள் கிடைத்தால் கூட அதிலிருந்து வெகுமதியோ அல்லது அதற்கான பலன்களோ வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக கிடைக்காது. இது உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தம் அல்லது வெறுப்பை உண்டாக்கலாம். இந்த காரணத்தை வைத்துக்கொண்டு புதிய வேலை தேடுவதை தவிர்க்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு ஏப்ரல் மாதம் சாதகமான மாதம் அல்ல என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. வியாபாரம் செய்பவர்கள் புதிதாக இந்த மாதம் எதையுமே வந்து செய்வதை தவிர்க்க வேண்டும். குறைந்தபட்ச முதலீட்டில் ஏற்கனவே உங்களுடைய தொழிலில் எப்படி இருக்கின்றதோ அதை அப்படியே தொடர்ந்து செய்வது நல்லது. புதிய முதலீடுகள் அல்லது புதிய தொழில் தொடங்குவது உள்ளிட்டவற்றை இந்த மாதங்கள் முழுவதும் தவிர்க்க வேண்டும்.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லா இடங்களிலுமே வந்து பார்த்திங்கன்னா சாதகமாக இருந்தாலுமே கூட வேலை பளு அதிகரிப்பது மற்றும் எதிர்பார்த்த அங்கீகாரமே அல்லது வந்து பார்த்திங்கன்னா பதவி உயர்வுகள் கிடைக்காமல் தாமதமாவது மன அழுத்தத்தை உண்டாக்கலாம். பணவரவு தாராளமாக இருப்பதனால செலவுகளினுடைய விஷயத்தில் மிகவும் கட்டுப்பாடாக இருப்பது நிதி நெருக்கடியையும் கடன் வாங்குவதையும் தவிர்க்க உதவும். மேலுமே இந்த மாதம் மனோதைரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். எல்லா காரியங்களும் சாதகமாக நடந்து முடியும். எல்லா இடங்களிலுமே மரியாதையும் கௌரவங்களும் உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லா தரப்பினரிடமும் இருந்து ஆதரவானது வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். எப்போதுமே பரபரப்பாக வந்து காணப்படுவீர்கள். எதிர்ப்புகளானது உங்களுக்கு விலகும். பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா சில சமயங்களில் உங்களுக்கு கெட்ட கனவுகளானது ஏற்படலாம். திடீர் கோபங்களானது உண்டாகும். எதிர்பாலினத்தவரிடம் கவனமாக பழகுவது அவசியம். தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். போட்டிகளானது குறையுங்க. தொழில் தொடர்பான தகராறுகளானது நீங்கும். எதிர்பார்த்த லாபங்கள் கிடைக்க பெறுவீர்கள். கடன் பிரச்சனையானது உங்களுக்கு தீரும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாக திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படுங்க. மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் கிடைக்கும். எழுத்து தொழிலில் இருப்பவர்கள் முன்னேற்றங்கள் அடைவார்கள். அலைச்சலானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. கூடுதல் பணிச்சுமையினால் டென்ஷனுடன் நீங்கள் காணப்படுவீர். நிலுவையில் உள்ள தொகைகளானது வந்து சேரலாம். குடும்பத்தில் இதமான ஒரு சூழ்நிலைகளானது காணப்படும். சுபகாரிய நிகழ்ச்சிகளானது வந்து பார்த்திங்கன்னா நடக்குங்க. திருமணம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் சாதகமான பலனையே கொடுக்கும். கணவன் மனைவிக்கிடையே சந்தோஷங்கள் நிலவும். பிள்ளைகளுக்காக செய்யக்கூடிய பணிகள் திருப்தியை கொடுக்குங்க. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் இருந்த தகராறுகளானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கும். பிள்ளைகளினுடைய செயல்பாடுகள் ஆறுதலை கொடுக்கும். வீட்டிற்கு தேவையான பொருட்களையும் நீங்கள் வாங்குவீர். மேலுமே பெண்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கு எல்லா தரப்பினரிடம் இருந்துமே ஆதரவுகளானது கிடைக்குங்க. நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் செயலாற்றுவீர்கள். அடுத்தவர்களினுடைய செயல்களால் கோபங்களானது உண்டாகலாம். கலைத்துறையினர் எந்த ஒரு காரியத்திலுமே சரியான முடிவுக்கு வர முடியாமல் தடுமாற்றங்கள் வந்து உண்டாகும். மற்றவர்களினுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைகளானது உண்டாகி அவர்களுடன் பகைகளானது வந்து பார்த்திங்கன்னா ஏற்படலாங்க. பணவரவானது உங்களுக்கு அதிகரிக்கும். காரியங்களானது வந்து பார்த்திங்கன்னா தாமதமாக நடந்தாலுமே வெற்றிகரமாகவே வந்து பார்த்திங்கன்னா நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தொழில் வியாபாரங்கள் தொடர்பாக அலைய வேண்டி இருந்தாலும் முடிவில் உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். அரசியலில் உள்ளவர்களுக்கு சாமர்த்தியமாக எதையுமே சமாளிக்கக்கூடிய துணிச்சலானது வரும்.
பண வரவானது திருப்தியை கொடுக்கும். எதிர்ப்புகளும் உங்களுக்கு குறையுங்க. எதிர்பார்த்த கடன் வசதியானது கிடைக்கும். புதிய ஆர்டர்களும் வரும். உழைப்பிற்கு ஏற்ற பலனையும் நீங்கள் அடைவீர்கள். நிலுவையில் உள்ள பணமானது வருங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான பிரச்சனைகளானது நீங்கும். திறமைகளானது வந்து பார்த்திங்கன்னா வெளிப்படும். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையானது நீங்குங்க. கவனத்தை சிதற விடாமல் வகுப்பை கவனிப்பது ரொம்ப அவசியம். கூடுதலாக பாடங்களை படிக்க வேண்டியதாகவும் இருக்கும். மாதத்தில் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் சாதகமான ஒரு முடிவு பெறும். மனதில் உற்சாகங்களானது அதிகரிக்குங்க. உத்தியோகங்கள் தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு குறையும். தேவையான உதவிகளும் கிடைக்கும். கடன் பிரச்சனையானது குறையும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.